நடிகை Kayadu Lohar ஆட்டுக்குட்டிகளை கொஞ்சியபடி புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. டிராகன் என்ற ஒரே படத்துல நடிச்ச Kayadu Lohar தமிழ் சினிமாவுல பலரால விரும்பப்படுற ஹீரோயினா திகழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல அவர் சின்ன வீடியோவை பதிவிட்டாலே பல லட்சம் வியூஸ் போகுது. இந்த நிலையில கிராமத்து வயல்வெளியில ஆட்டுக்குட்டிகளை கொஞ்சுவது போன்ற வீடியோவை Kayadu Lohar வெளியிட்டு இருக்காங்க.
நடிகர் கிஷன் தாஸ், ஹர்ஷன் கான் ஆகிய இருவரும் இணைந்து புதிய படம் ஒன்றில் நடிக்க உள்ளனர். இந்த படத்தை மினி ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. சாரங் தியாகு இயக்கும் இப்படத்திற்கு ஆரோமலே என்று தலைப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் தொடர்பாக ப்ரோமோ வீடியோ வெளியாகி வைரலான நிலையில் டண்டனக்கா லைஃப் என தொடங்கும் பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. இப்பாடலை விஷ்ணு எடாவன் வரிகளில் டி ராஜேந்தர் பாடியுள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.